என்ன இவர் காலையிலேருந்து என் கண்ணிலே படலை? நேற்று பண்ண சம்பவத்தினாலேயோ?
இவ கண்ணில் படாமல் போயிடணும். பார்த்தேன், ஐயோ எப்படி நான் முழிக்கிறது?
ஓ சார், கண்ணில் படாமல் போகிறீங்களா? பண்ணுற வேலையெல்லாம் பண்ணிட்டு. Hello sir, good morning.
வென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை சொல்ல மொழி இல்லை அம்மா, கொஞ்சி வரும் தேரழகை அந்தி மஞ்சள் நிறத்தவளை என் நெஞ்சில் நிலைத்தவளை நான் என்னென்று சொல்வேனோ அதை எப்படி சொல்வேனோ, அவள் வான் மேகம் காணாத பால் நிலா, இந்த பூலோகம் பாராத தேன் நிலா.
ஹலோ, உங்களை தான்.
இவன் என்ன பாடா படுத்துறதுக்குன்னே ரெடி ஆகலாம். ஷோ முடியல.
என்ன சொல்லாமல் கொள்ளாமல் ரெடி ஆகிட்டீங்க போல?
இல்லை, சொல்லிட்டு போலான்னு தான் உன்னை தான் தேடினேன்.
அப்படியே தெரியலையே, நைஸாக எஸ்ஸான மாதிரியெல்லாம் தெரிஞ்சுது.
இவன் என்ன நார்மலாக பேசுகிறான்? நேற்று நடந்த சம்பவத்துக்கு இந்நேரம் ஆடாடுன்னு ஆடிருப்பாளே.
என்ன யோசிக்கிறீங்க? நேற்று நடந்த சம்பவத்துக்கு நேரம் ஆடாடுன்னு ஆடியிருப்பான், ஒன்றும் சொல்லாமல் இருக்கேன்னா?
ஐயையோ, என்ன நோக்க வந்தெல்லாம் பண்ணுறா போலே.
நோக்கு வரும்போதெல்லாம் இல்லை, உங்கள் மைண்ட் வாய்ஸ் வெளியே வரையும் கேட்குது.
இவன் இன்னைக்கு என்ன மூட்ல இருக்கான்?
இன்றைக்கி நான் கோயிலுக்கு போகணும். கூட்டு போகிறீங்களா?
என்ன சோதிக்கிறாளா இவன்?
உங்களை தான் கூட்டு போகிறீங்களா?
ஆ ஆ ஓகே ஓகே போகலாம். நான் கோயிலுக்கு ரெடி ஆகலையே, நீ போகலாம் வச்சு செம்மையாக இருக்க.
என்ன?
அப்படி அந்த அர்த்தம் இல்லை, கோயிலுக்கு போகிற மாதிரி ரெடியாக இருக்க, நான் அப்படி ரெடியாகலையே, அதான் இப்படியே வரட்டுமா இல்லை ரெடி ஆகணுமா?
அப்பப்பா, ஒன்றுமே தெரியாத பப்பா. மற்ற வேலையெல்லாம் நல்லா பார்க்க தெரியும். போய் ரெடி ஆகிட்டு வாங்க.
கனவு எதுவும் காண்றனா?
ஓய், எங்கே பக்கத்தில் வரீங்க? பின்னாடி போங்க.
நிஜம்தான்.
ரெடியாக சொன்னேன்.
ஓ, கோவில் சிலை மாதிரி இருக்கு. அழகு.
போங்க.
என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகி.
என்ன?
நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா? ஃபர்ஸ்ட் டைம் கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம வெளில போகிறோம், அதுவும் நீயா கேட்டு எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு நித்யா.
சரி ஓகே, ரோட்டு பார்த்து ஓட்டுங்க. என்னை மாற்றிக்க தான் நான் இப்படிலாம் ட்ரை பண்ணுறேன், பார்க்கலாம்.
காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதடி.
ம், ரோடை பார்த்து வண்டி ஓட்ட சொன்னேன். என்ன நீங்கள் பாட்டு பாடிட்டே இருக்கீங்க?
Okay okay okay.
காலையில் சீக்கிரமே இங்கே மீட்டிங்னால வர வேண்டியதாக போயிடுச்சு. கோயிலுக்கு போக முடியலையே. விஜய்கிட்ட சொன்னால் போவானா என்னன்னு தெரியல. அக்கா கால் பண்ணி பார்க்கலாம்.
அப்பா சொல்லுங்கப்பா.
விஜய், எங்கப்பா இருக்க? ஆஃபீஸ் கிளம்பிட்டியா?
ஆமாப்பா, கிளம்பிட்டே இருக்கேன். என்னாச்சு, என்ன விஷயம்?
அது வந்துப்பா, இன்னைக்கு அம்மாவோட பேருக்கு அர்ச்சனை கொடுக்கணும். நான் காலேஜில் அவசரமாக ஒரு மீட்டிங்னால வந்துட்டேன். எனக்கு ஷெடியூலே பண்ணலை. ஆனால் அர்ஜென்ட்டுன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. இந்த கோவிலில் போய் கொஞ்சம் அர்ச்சனையை கொடுத்துருவியா?
கோவிலுக்கா? சரிப்பா, சரி நான் பண்ணுறேன்.
ஓகேப்பா, ஓகேப்பா. பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே ஆஃபீஸ் போயிடுங்க. வைக்கிறேன்.
ஓகேப்பா, ஓகே. ஐயோ, எங்கே போய் யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியலையே. ஏன் ஒரு நிமிஷம். சொல்லுப்பா. ஐயா, ஈவினிங் நடக்கிற பூஜைக்கு அர்ச்சனைக்கு பே பண்ணணும். இங்கே எங்கே பண்ணுறது? திதி பூஜையாப்பா? ஆ ஆமாங்க. இந்த பக்கம் போனீங்கன்னா ஸ்ட்ரைட்டில் கோயில் ஆஃபீஸ் இருக்குது. அங்கே தான் அர்ச்சனைக்கெல்லாம் பே பண்ணுவாங்க. அங்கே போய் கேட்டு பாருங்கள். சரி, ரொம்ப thanks. சரி சரிப்பா.
நல்ல தரிசனம் இல்லை, நல்லபடியாக நான் சாமி கும்பிட்டேன். போகலாமா?
ஆமாம், நல்ல தரிசனம். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாமே.
பூசையெல்லாம் முடிஞ்சிடுச்சு, இருந்து என்ன செய்ய போகிறீங்க? வீட்டுக்கு போகலாம்.
எனக்கு ஒன்று பார்க்குறதான் தரிசனம். இன்னும் கொஞ்ச நேரம் நான் பார்த்துட்டே நிற்கலாம் போல இருக்கு.
என்ன யோசிக்கிறீங்க? போகலாம்.
ம் விஜய் செழியண்ணா, என்னடா கோவில் பக்கம்லாம்? அண்ணா அதை நான் கேட்கணும். கோவில் பக்கம்லாம் நீங்கள் வர்றதே இல்லை. ஆமாம் ஆமாம், அதென்ன உண்மைதான். என்ன பண்ணுற? அது வந்து அப்பா அம்மாவோட பேருக்கு அர்ச்சனைக்கு பே பண்ணிட்டு வர சொன்னார் ஈவினிங் பூஜைக்கு. அதான் பண்ணிட்டு வரேன். ம் வீக்லி பண்ணிடுவார் பெரியப்பா. ஆமாண்ணா, இன்றைக்கி ஏதோ அவருக்கு காலேஜில் அர்ஜென்ட் மீட்டிங்கா, அதனால தான் என்ன போக சொன்னார். ம் கொடுத்துட்டா அப்படியே கிளம்புறது தான் அண்ணா. இனி நாங்களும் கிளம்புதான் அண்ணா. நாங்களுமா? மறந்தே போயிட்டேன். நித்யா நித்யா நித்யா, இவன் விஜய் என் தம்பி. அன்னைக்கு பெரியப்பா கூட வந்திருந்தான், ஆனால் உடனே கிளம்பிட்டான். இன்ட்ரடியூஸ் கூட பண்ண முடியல.
ஆ சரி.
விஜய் அண்ணா, ஓ ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சுண்ணா, கிளம்புறேன். ஏ இருடா, ஏன் பறக்கிற? கோவிலுக்கு வந்துட்டு விபூதி கூட வச்சுக்காம போகிறேன். அது நான் ஆஃபீஸ் போகணும், அதுதான். சரிடா அப்பா, போகலாம் இரு. நித்யா கொஞ்சம் பிரசாதம் கொடு விஜய்க்கு.
நானா?
ஆமாம் கொடு. இன்னைக்கு புதன்கிழமை, நித்யா கட்டாயம் கோயிலுக்கு வருவான். இன்னைக்கு எப்படியாவது போய் சொல்லிடணும் கடவுளே. இவனுக்கு ஒரு ஃபோனை போடுவோம். நேற்றே சொன்ன ரெடியாகி நில்லுடான்னு.
போல யாரு மச்சான்? அவன் எல்லாம் மாத்தி நீ எங்க போன எங்க மச்சான்?
எங்கே போகிறதுக்கு விட்டுருக்கேனே, ஏதோ வந்துட்டேன். ஹலோ மச்சான், கிளம்பிட்டேன்டா, வந்துட்டுருக்கேன். மச்சான் வெயிட் கட்டினியா? டேய், இந்த காலங்காத்தால நான் எந்திரிச்சு ரெடியாகி வாரதே பெருசு, வேட்டி கீட்டின்னு மவனு. ஓகே மச்சான், கூல் கூல் படி. ஓகே, அப்போ கோயிலில் சந்திப்போம். மச்சான் பார்க்க எப்படிடா இருக்கேன்? மாப்பிள்ளை மாதிரி இருக்க, போதுமா? இம்சப்படுத்தாதடா. Okay okay cool. இவன் லவ்வால நானும் அவஸ்தைப்படுறேன்டா. என்ன இவளை இன்னும் காணும்? ஒருவேளை வந்துட்டு போய்ப்பாளோ? புலம்பாத, அங்கே பாரு ஆள். மச்சான் போறடா. அர்ச்சனத்துக்கெல்லாம் எடுத்துட்டான். நான் நினைக்கிறேன் ஆல்ரெடி வந்துட்டான்னு. பூசெல்லாம் முடிஞ்சிருச்சோ? அடே வேணாம் தான் சொன்ன நேரத்துக்கு வா வான்னு. இப்போ நான் பேசணும் எப்படி? ஐயா அப்படியே பேசிட்டு தான் நீ மறு வேலை பார்ப்பேன். எப்போ பாரு பார்த்துட்டே இருக்கதான் சரி. நீ வா போகலாம், இன்னொரு பார்த்துக்கலாம். மச்சான் ப்ளீஸ், மச்சான் ப்ளீஸ் தான். ஐயா இம்ச, எக்ஸ்கியூஸ் மீ ஒரு நிமிஷம்.
சொல்லுங்கள்.
இல்லை பூசெல்லாம் முடிஞ்சிச்சா? கிளம்புறீங்க அதான்.
ஆமாங்க, காலையில் பூஜை முடிஞ்சு மறுபடியும் இனி மதியத்துக்கு தான் பூஜை நடக்கும்.
இல்லை இவனுக்கு இன்னைக்கு பர்த்டே, அதான் பிரசாதம் கூட கிடைக்கல.
ஓ அப்படியா? என்கிட்ட இருக்கு, வாங்கிக்கோங்க.
என்ன வாங்கிக்கிறேன் இல்லை அதுவும் வாங்கி தரணுமா? நான் வாங்குறேன். இதுக்கு மட்டும் தள்ளி விட்டுட்டு போகிறான் பாரு. Thank you.
Happy birthday.